Hi friends, welcome back to my channel. So இவ்வளோ துணி இருக்குது, இவ்வளோவும் நான் மடித்து அடுக்கி வைக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் Meeshoல ஒரு ஆர்கனைசர் வாங்கியிருக்கேன். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதாங்க அந்த ஆர்கனைசர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரெஸ்ஸு, எங்களுடைய ட்ரெஸ்லாம் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ என் ரெண்டு என் பெரிய பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு தனியாக, என்னுடைய இது தனியாக, என் ஹஸ்பண்டு தனியான்னு தனித்தனியாக நான் வச்சுருக்கனால ஈஸியாக எடுக்கவும் முடியுது, நம்ம வைக்கவும் முடியுது. இல்லைன்னா பசங்க வந்து அடுக்கி என்ன தான் அடுக்கி வச்சாலும் இழுத்து இழுத்து போட்டுட்டு எல்லாத்தையுமே வந்து கலைச்சி போட்டுறாங்க. ஸோ அதனால தான் வந்து இது மாதிரி நான் ஒன்று ஆர்டர் பண்ணேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடிக்கடி எடுக்கிற பொருள் மட்டும் நான் இந்த மாதிரி தனியாக வச்சுருக்கேன். மற்றபடி வந்து தனியாக எனக்குடைய தனியாக, ஃபேண்ட்டு தனியாக, டாப்ஸ் தனியாக, நைட்டிஸு அந்த மாதிரி. அதே மாதிரி என் பெரிய பொண்ணுக்கு தனியாக, சின்ன பொண்ணுக்கு தனியாக, என் ஹஸ்பண்டுக்கு தனியாக அந்த மாதிரி நான் வச்சுருக்கனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பீரோலையும் வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் பார்க்கவும் அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. நம்ம அப்பப்போ எடுத்து கச்சா முச்சான்னு இல்லாமல் இப்போ என் பெரிய பொண்ணுக்கு ஏதாவது வேணும், ட்ரெஸ் எடுக்கணுன்னா அதை எடுத்துகிட்டு நான் அதை க்ளோஸ் பண்ணி ஜிப் போட்டு வச்சிடுவேன். ஸோ எல்லாத்தையுமே கலைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது ஈஸியாக இருக்குது. ஸோ அதனால தான் வாங்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.